Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து தோழர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC-யிலிருந்து முந்தைய வினாத்தாள் வந்து மருவு, ஒவ்வொரு ஊருடைய பெயருடைய மருவு பெயரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஊரின் மருவு பெயரை கண்டறிக. ஓகேங்களா? மயிலாப்பூர் மருவு என்ன பார்த்தீங்கன்னா மயிலை. ஓகேங்களா? மயிலாப்பூரினுடைய மருவு பெயர் மயிலை. வண்ணாரப்பேட்டை மருவு பார்த்தீங்கன்னா வண்ணைன்னு வரும். அதே மாதிரி 2 சுழி நைன்னு வரும். வண்ணைன்னு இந்த நையும் வரும், ரெண்டு நையும் வரும். ஓகேங்களா? பூவிருத்த வள்ளின்னு சொல்லியிருக்கு. பூவிருத்த வள்ளினா பூந்த மல்லி தான் இதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? பூவிருத்த வள்ளினா பூந்த மல்லி. ஓகேங்களா? அடுத்து வந்து சைதாப்பேட்டைக்கு வந்து மருவு பெயர் சைதை. வானமாம் தேவி, வானமாம் மா தேவின்றது வந்து இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா வானம் பதின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? வானவம் மாதேவி என்பதுக்கு வானம் பதின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்னார்குடிக்கு வந்து மண்ணை, மன்னார்குடிக்கு மருவு மண்ணை. நாகப்பட்டினத்துக்கு வந்து நாகப்பட்டினம் வந்து நாகை, புதுக்கோட்டை வந்து புதுகை. அதே பார்த்தீங்கன்னா புதுவைனா புதுச்சேரிக்கு வரும். புதுச்சேரி பாருங்க, அடுத்த கொஸ்டின் இருக்கு. புதுச்சேரிக்கு வந்து புதுவை. ஒன்பதாவது கொஸ்டின், கும்பகோணத்திற்கு குடந்தை. கும்பகோணத்திற்கு வந்து மரு வந்து குடந்தை. திருச்சிராப்பள்ளிக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி. சோழ நாடு என்பதற்கு மருவு பெயர் பார்த்தீங்கன்னா சோநாடு. நாகப்பட்டினமுக்கு மருவு பார்த்தீங்கன்னா நாகை. உதகை மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா உதகை மண்டலம் மருவு ஊட்டின்னு சொல்லுவாங்க, உதகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உதகை மண்டலத்திற்கு ஊட்டி. உதக மண்டலம் பாருங்க, உதக மண்டலத்திற்கு வந்து உதகை.
பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக, பொருத்தமான இணை தேர்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி, புதுச்சேரிக்கு வந்து புதுவைன்னு இருக்கு. ஓகேங்களா? திருநெல்வேலிக்கு வந்து நெல்லைன்னு வரணும், நெல்லைன்னு வரணும். ஓகேங்களா? பொருத்தமான இணைனா ஏதான் சரி. ஓகேங்களா? அது மாதிரி நான் கோயம்புத்தூருக்கு வந்து கோவைன்னு வரும். நாகூருக்கு வந்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பையம்பொழில் என்ற ஊருக்கு மறு பெயர் பார்த்தீங்கன்னா பம்புலின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பையம்பொழிலுக்கு வந்து பம்புலின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கோவன் புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர், கோவன் புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு சொல்லலாம். கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோவை, மறு வந்து கோயம்புத்தூருக்கு வந்து கோவை, கோவன் புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர்னு வரும். மன்னார்குடிக்கு பார்த்தீங்கன்னா மன்னைன்னு சொல்லுவாங்க. மன்னார்குடிக்கு மன்னை. தேவக்கோட்டைக்கு மருவும் தேவோட்டைன்னு சொல்லுவாங்க. தேவக்கோட்டைக்கு வந்து தேவோட்டை ஆன்சர். ஊர் பெயர்களின் மருவு அறிந்து பொருந்தாத இணை எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி, புதுச்சேரி புதுவை சரி. புதுக்கோட்டை புதுமைன்னு இருக்கக்கூடாது, புதுகைன்னு வரணும். புதுகைன்னு வரணும். அதனால ஆப்ஷன் பி வந்து தவறு. மற்ற ரெண்டு ஆப்ஷன் பார்க்கலாம். கும்பகோணம் வந்து குடந்தை சரி. நாகப்பட்டினம் வந்து நாகை சரி. ஓகேங்களா? அடுத்து மருவு சொல்லு, மருவில் பொறுத்துகன்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. ஆப்ஷன் பாருங்க, 1க்கு 3, 2க்கு 1, 2 ஆப்ஷன் இருக்கு. புதுச்சேரிக்கு வந்து புதுவை, ஆப்ஷன் 4, ஆப்ஷன் சி. தவறான மருவு பெயர்களை கண்டறிகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? தஞ்சைக்கு வந்து தஞ்சாவூரின் மருவு தஞ்சைன்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலிக்கு வந்து நெல்லைன்னு சொல்லுவாங்க. புதுக்கோட்டை வந்து புதுகைன்னு சொல்லுவாங்க. அப்போ மயிலாடுதுறைக்கு என்ன வருவாங்க? மயூரம் சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? அப்போ தவறானது வந்து சி தான். ஓகேங்களா? மயூரம். திருநெல்வேலிக்கு மருவு நெல்லை. செங்கல்பட்டுக்கு வந்து மருவு பார்த்தீங்கன்னா செங்கைன்னு வரும்.
ஊர் பெயர்களில் மருவு அல்லாத பெயர்கள் காணுங்கன்னா கோயம்புத்தூருக்கு கோவைன்னு சொல்லுவாங்க, நாகப்பட்டினத்திற்கு நாகைன்னு சொல்லுவாங்க, உதகை மண்டலம் அல்லது ஊட்டின்னு சொல்கிறதுக்கு வந்து இதுக்கு வந்து உதகைன்னு சொல்லுவாங்க. வேலூர் மாவட்டத்திற்கு வந்து மருவு பெயர் கிடையாது. ஓகேங்களா? திருநின்ற ஊர் என்ற பெயருக்கு வந்து மருவு பெயர் என்ன பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊருக்கு வந்து திண்ணனூர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. திண்ணனூர், திருநின்ற ஊருக்கு மருவு திண்ணனூர். ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் மருவியதுன்னு சொல்லிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஆற்றூர், ஆற்றூருக்கு வந்து பேச்சு வழக்கில் சொல்கிறாங்க, அதனுடைய என்ன வந்து மருவி உள்ளதுன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஊருக்கான மருவு பெயர்கள் மொத்தமாக இருக்குது. நம்ம வந்து இதில் இது ஒரு டைம் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கம்பல்சரி வந்து இந்த குரூப் 4 குரூப் 2 சரி, குரூப் 2வில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. ஓகேங்களா? மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருத்தவல்லி பூந்தை பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானமா மாதேவினா வானம்பதி, மன்னார்குடி மண்ணை அல்லது மண்ணை, ரெண்டு ஆப்ஷன் வரும், ரெண்டு சுழினாவும் மூணு சுழினாவும். நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, சோழநாடு சோநாடு, நாகப்பட்டினம் நாகை. உதகை மண்டலத்தை வந்து ஊட்டின்னு சொல்லுவாங்க அல்லது உதகைன்னு சொல்லலாம். பைம்பொழில்னா பம்புலி, கோவன் புத்தூர்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்னா கோவை மருவு, தேவக்கோட்டைனா மருவு தேவோட்டை, திருநெல்வேலினா மரு வந்து நெல்லை, செங்கல்பட்டுனா செங்கை, திருநின்ற ஊர்னா திண்ணனூர்னு சொல்லலாம். ஓகேங்களா? திருநின்ற ஊர்னா திண்ணனூர்னு சொல்லலாம். தஞ்சாவூரினுடைய மருவு வந்து தஞ்சை. ஓகேங்களா? தஞ்சாவூருடைய மருவு தஞ்சை. கருவூர் என்ற கரூருடைய மருவு தான் வந்து கருவூர், கருவூர்னுடைய மருவு கரூர். ஓகேங்களா? கொடைக்கானல் என்ற மரு வந்து கோடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மணப்பாறையினுடைய மருவு மணவை, மணப்பாறையினுடைய மருவு மணவை, விருதுநகரனுடைய மருவு விருதை, பரமக்குடி மருவு பரம்பை, சங்கரன் கோவில் மருவு சங்கை, அம்பா சமுத்திரம் மருவு அம்பை, அறந்தாங்கியினுடைய மருவு அறந்தை, அலங்காநல்லூர் மருவு அலங்கை.
சிங்காநல்லூர் என்பதன் மருவு வந்து சிங்கை. மயிலாடுதுறை வந்து மயூரம். சேந்தமங்கலம் மருவு வந்து சேந்தை. சோழிங்கநல்லூர் என்ற மருவு வந்து சோளிங்கர். திருவண்ணாமலை வந்து அருணைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? திருவண்ணாமலை அருணைன்னு சொல்கிறாங்க. கருந்தட்டைக்குடி, கருந்தட்டைக்குடின்னு மருவு வந்து கருந்தைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கருந்தட்டைக்குடி கருந்தை. கரிவலம் வந்த நல்லூர், கரிவலம் வந்த நல்லூர்னா கருவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராமநாதபுரத்திற்கு வந்து ராமநாதபுரம் வந்து முகவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராமநாதபுரம் மருவு முகவைன்னு சொல்லுவாங்க. நாகர்கோயில் வந்து நாஞ்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாகர்கோவில் நாஞ்சி சொல்லுவாங்க. மயிலாடுதுறை வந்து மயூரம், மயிலாடுதுறை மயூரம். திருத்தணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திருத்தணிகை தணிக்கை. வேதாரண்யம் வேதை. திருச்செந்தூர் வந்து செந்தூர் அல்லது திருச்சிரலை வாய் அலைவாய்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தருமபுரி வந்து தகடூர். அப்போ தருமபுரியுடைய மருவு வந்து தகடூர் சொல்கிறாங்க. உசிலம்பட்டிக்கு வந்து மருவு உசிலை. காஞ்சிபுரம் வந்து காஞ்சின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாளையங்கோட்டை மருவு பாலை. ஸ்ரீவைகுண்டம் மருவு ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. அருப்புக்கோட்டை அருவை. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் என்ற தில்லை நடராஜர் கோயில் சிதம்பரம் இருக்கிறதுனால வந்து தில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து மருவு பெயர் சொல்கிறாங்க. சேதுராயன் புத்தூர் என்பதுக்கு மருவு வந்து சேராத்து. சேதுராயன் புத்தூர் எனக்கு வந்து சேராத்தூர் சொல்கிறாங்க. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி என்ற மரு வந்து குருகைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உறையூருக்கு வந்து உறந்தை. திருவாரூர் வந்து மருவு ஆரூர். ஓகேங்களா? மேக்சிமம் வந்து எல்லாமே வந்து மருவு பெயர்கள் இதில் கம்பல்சரி வந்து எல்லாமே வந்தாச்சு. புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் வந்து Olympia IAS Academy வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.